நீங்க எப்போவாச்சும் ஒரு வேலையில முழுசா மூழ்கி நேரம் போறதே தெரியாம இருந்திருக்கீங்களா? அந்த ஒரு ஃபீலிங் இருக்கு பாருங்க, அதுதான் ஃப்ளோ. வாங்க, இன்னைக்கு நாம அந்த அற்புதமான நிலைய பத்தியும் அது எப்படி உண்மையான சந்தோஷத்தோட ரகசியமா இருக்குங்கிறத பத்தியும் விளக்கமா பார்க்கலாம்.
யோசிச்சு பாருங்களேன், இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு முரண்பாடு தானே. டெக்னாலஜி, வசதின்னு எல்லாமே நம்ம கையில இருக்கு. ஆனாலும் பல நேரங்கள்ல நமக்கு ஒரு மாதிரி சலிப்பாவும் மன அழுத்தமாவும் இருக்கு. ஏன் இப்படி? வாங்க, இதுக்கான விடையை தேடுவோம்.
நம்மளோட இந்த தேடலுக்கு ஒரு வழிகாட்டியா அமைறது தான் ஃப்ளோ அப்படிங்கிற இந்த புத்தகம். இது சும்மா ஒரு புக்கு மட்டும் இல்லைங்க, சந்தோஷத்தை பத்தின நம்மளோட மொத்த பார்வையுமே மாத்தக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான டூல்.
இதோட ஆசிரியர் ரொம்பவும் பிரபலமான உளவியலாளர் Mihaly Csikszentmihalyi. அவர் தன்னோட பல வருஷ ஆராய்ச்சியின் மூலமா மனுஷங்க எப்போ தங்களோட உச்சக்கட்ட திறனையும் சந்தோஷத்தையும் உணர்றாங்க அப்படிங்கறத ரொம்ப அழகா விளக்கியிருக்கார்.
சரி, முதல்ல இந்த ஃப்ளோ கான்செப்ட் தீர்க்க முயற்சி பண்ற முக்கியமான பிரச்சனை என்னன்னு பார்ப்போம். அதுக்கு பேர் தான் மகிழ்ச்சியின் முரண்பாடு.
இந்த மனக்குழப்பத்தை தான் சிக்சென்ட்மிஹாலி மன ஆற்றல் சிதறல்னு சொல்றாரு. உதாரணத்துக்கு, ஒரு பக்கம் முக்கியமான வேலை செஞ்சுட்டு இருப்போம், ஆனா இன்னொரு பக்கம் சோஷியல் மீடியால இருந்து நோட்டிபிகேஷன் வரும். இப்படி நம்ம கவனம் சிதறும் போது நம்மளோட ஆற்றலும் சிதறுது. இதுதான் அந்த ஒரு மாதிரி நிலை குலைய வைக்கிற ஃபீலிங்.
இந்த மனச்சிதறலுக்கு என்னதான் தீர்வு? இப்போதான் நாம பிரச்சனையில இருந்து சொல்யூஷனுக்கு வரோம். அந்த தீர்வு பேர் தான் ஃப்ளோ.
இந்த புத்தகத்துல ஒரு முக்கியமான வரி வரும். சந்தோஷங்கிறது தானா நடக்கிற விஷயம் இல்ல, அது ஒவ்வொருத்தராலையும் தனிப்பட்ட முறையில உருவாக்கப்பட வேண்டிய ஒரு நிலை. இதோட அர்த்தம் என்னன்னா, சந்தோஷங்கிறது நமக்கு நடக்கிற ஒண்ணு இல்ல, நாமளா உருவாக்குற ஒண்ணு.
சிம்பிளா சொல்லணும்னா இதுதான் ஃப்ளோ. நம்ம மனசுக்குள்ள ஒரு ஒழுங்க கொண்டு வர்ற ஒரு அற்புதமான அனுபவம். நீங்க ஒரு வேலையில மூழ்கி நேரம் போறதே தெரியாம இருந்திருக்கீங்கன்னா அதுதான் ஃப்ளோ.
இப்போ நாம ரொம்ப முக்கியமான ஒரு வித்தியாசத்தை புரிஞ்சுக்க போறோம். இத சரியா புரிஞ்சுக்கலன்னா நாம சந்தோஷத்தை தப்பான இடத்துல தேடிட்டு இருப்போம். அது என்னன்னா, இன்பத்துக்கும் உண்மையான மகிழ்ச்சிக்கும் உள்ள வித்தியாசம்.
இன்பம்னா என்ன? அது நம்மளோட பேசிக் தேவைகளை பூர்த்தி செய்யறது. பசிக்கும்போது சாப்பிட்றது, டயர்டா இருக்கும்போது ரெஸ்ட் எடுக்கிறது, இதெல்லாம் தான் இன்பம். இது நமக்கு அப்போதைக்கு ஆறுதலா இருக்கும், ஆனா நம்மள வளர்க்காது.
ஆனா உண்மையான மகிழ்ச்சிங்கிறது டோட்டலா வேற. இது வெறும் தேவைகளை பூர்த்தி செய்யறது மட்டும் இல்ல. அதுக்கு பதிலா ஒரு சேலஞ்சை ஏத்துக்கிட்டு நம்ம திறமைகளை வளர்த்து ஒரு புது லெவலுக்கு போகும்போது கிடைக்கிற ஃபீலிங் தான் அது. இது ஒரு ஆக்டிவான வளர்ச்சி.
இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை அழகா பார்க்கலாம். ஒரு பக்கம் இருக்கிறது இன்பம், அதாவது சும்மா சொகுசா இருக்கிறது, ஆனா அதுல எந்த வளர்ச்சியும் இல்ல. இன்னொரு பக்கம் இருக்கிறது தான் உண்மையான மகிழ்ச்சி. அது சவாலானது, அதுக்கு முயற்சி தேவை, ஆனா உச்சத்தை தொடுற ஒரு திருப்தி கிடைக்கும். ஃப்ளோங்கிறது இந்த ரெண்டாவது வகை தான்.
சரி, இந்த ஃப்ளோ நிலைய நாம எப்படி அடையறது? அதுவா நடக்குமா, இல்ல அதுக்குன்னு சில கண்டிஷன்ஸ் இருக்கா? அதை தான் இப்போ பார்க்க போறோம். ரொம்ப முக்கியமான கேள்வி இது, சரிதானே?
இந்த தியரிய நம்ம சொந்த வாழ்க்கையில எப்படி அப்ளை பண்றது? அதுக்கான பதில இப்ப பார்க்கலாம். ஃப்ளோ ஸ்டேட்டுக்குள்ள நுழைய இந்த 4 விஷயங்கள் ரொம்ப அவசியம். செய்யற வேலை ரொம்ப கஷ்டமா இருந்தா டென்ஷன் வரும். ரொம்ப ஈஸியா இருந்தா போர் அடிக்கும். நம்ம திறமைக்கு ஏத்த சவால் இருக்கும்போது தான் ஃப்ளோ சாத்தியமாகும்.
இந்த நிலையை அனுபவிச்ச ஒரு ராக் கிளைம்பர் அதை இப்படி சொல்றாரு: தன்னடக்கத்துக்கு நெருக்கமா வர்றது ரொம்ப உற்சாகமா இருக்கு. அது ஒரு பரவசத்துக்கும் சுயநிறைவுக்கும் வழிவகுக்குது. பாருங்க, இது வெறும் சந்தோஷம் மட்டும் இல்ல, ஒரு விதமான பரவச நிலை.
இப்ப நாம கடைசி மற்றும் ரொம்ப முக்கியமான கேள்விக்கு வரோம். இந்த ஃப்ளோ அனுபவம் நமக்கு சும்மா கொஞ்ச நேரத்துக்கு சந்தோஷத்தை மட்டும்தான் கொடுக்குதா, இல்ல நம்ம ஆளுமையே மாத்துற சக்தி அதுக்கு இருக்கா?
ஃப்ளோவோட உண்மையான பவரே இதுதான். இது ஒரு தற்காலிகமான ஃபீலிங் மட்டும் இல்ல, நம்மளோட பர்சனல் growthக்கான ஒரு கருவி. ஒவ்வொரு ஃப்ளோ அனுபவமும் உங்களை ஒரு பெட்டர் வேர்ஷனா மாத்துது.
இந்த வளர்ச்சிய உளவியலாளர்கள் பன்முகத்தன்மைன்னு சொல்றாங்க. இதுல 2 விஷயம் நடக்குது. ஒன்னு, நம்மளோட தனிப்பட்ட திறமைகள் வளருது. ரெண்டு, நாம இந்த உலகத்தோட இன்னும் ஆழமா கனெக்ட் ஆகுறோம். நாம தனித்துவமாவும் மாறுறோம், அதே சமயம் மத்தவங்களோட இணைஞ்சும் உணர்றோம்.
ஃபைனலா இந்த ஃப்ளோ அனுபவத்தோட 8 முக்கிய கூறுகளை ஒரு தடவை பார்த்துடலாம். நீங்க ஒரு சவாலான வேலையை எடுத்துக்கிறீங்க, அதுல ஆழமா கவனம் செலுத்துறீங்க, உங்களுக்கு தெளிவான கோல்ஸ் இருக்கு, உங்க முன்னேற்றத்தை அப்பப்பவே பார்க்க முடியுது, அதே மாதிரி எந்த சிரமமும் இல்லாம அதுல ஈடுபடுறீங்க, எல்லாம் உங்க கண்ட்ரோல்ல இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல், உங்களே நீங்க மறந்துடுறீங்க, கடைசியா நேரம் போறதே தெரியல. இந்த 8 விஷயமும் ஒன்னா சேரும்போது தான் அந்த சூப்பரான ஃப்ளோ நிலை உருவாகுது.
இப்போ இந்த கேள்வி உங்களுக்கு தான். உங்க வாழ்க்கையில எந்த ஏரியால நீங்க இன்னும் அதிகமா ஃப்ளோவை உருவாக்க முடியும்? உங்க வேலையிலையா, உங்க பொழுதுபோக்குலையா, இல்ல உங்க உறவுகள்லையா? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உண்மையான சந்தோஷத்துக்கான சாவி உங்க கையில தான் இருக்கு.